ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்கும்னு சொல்லி மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பார்ப்போம். இந்த ஜூலை மாதத்தில் வந்து முதல் நாளன்று சிம்மத்தில் சந்திரன் இருக்கிறார். அதாவது பூரம் நட்சத்திரத்தில் இருப்பார். அதுக்கு அடுத்த நாள் ரெண்டாவது நாள் வந்து ரெண்டு பெரிய மாற்றங்கள். ரெண்டாம் தேதி வந்து சனி வந்து வக்கரிச்சிருந்தார். இந்த சந்திரன் வந்து கன்னிக்கு போயிருந்தார். இந்த சந்திரன் வந்து அவர் வாட்டுக்கு ஒவ்வொரு ரெண்டே கால் நாளுக்கு ஒருக்க ஒரு ராசியை கடந்து போய்கிட்டு இருப்பார். அதே சமயத்தில் நமக்கு முக்கியமான ஒரு விளக்கம் என்னன்னு சொன்னால் சனி வக்கரமாகி விடுகின்றார். இந்த வக்கர நிலை என்பது வந்து ராகுவோடு கூடியிருக்கும் பொழுது சனி வக்கரிக்கின்றார். இந்த இருவரையும் குரு பகவான் வந்து பார்த்துட்டுருக்கார். மீன ராசியிலே பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசி நாயகன் உங்கள் வீட்டுக்கு நாலாம் இடத்திலே சூரியனோடு அஸ்தமனமாகி இருக்கின்றார். சூரியனோடு அஸ்தமனமாகி இருக்கின்றார். ஆக சூரியனுடைய ஒளிக்கற்றை வந்து வெளிவராத தன்மை அல்ல, அவருடைய ஒளி சூரிய ஒளியிலே மங்கிவிடும். இதுதான் கணக்கு. ஆக என்ன அப்படின்னு சொன்னால், திறமை இருந்தும் வெளிப்படுத்த முடியாத ஒரு நிலையில் இருந்து வந்தீர்கள். அது சனி வக்கரமாகும் பொழுது அந்த நிலைமை மாறுகின்றது. அதாவது ரெண்டாம் தேதியிலிருந்து அந்த நிலைமை மாறுகிறது. உங்களுடைய உண்மையான திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக சனி வக்கரம் அடையும் பொழுது மாறிவிடும். அவர் பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்து ஏகப்பட்ட செலவுகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக மருத்துவ செலவுகள் கொடுத்து கொண்டு இருப்பார். இந்த மருத்துவ செலவுகள் தேவையில்லாத, அதாவது வீண் விரயங்கள், மருத்துவ செலவு என்பது போல வேறு சில வீண் விரயங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி செலவுகளெல்லாம் கொடுத்து வந்து கொண்டிருந்தவர் அவர் வக்கரம் ஆகும் பொழுது தன்னிலை இழந்தவராக மாறிவிடுவார். அதாவது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கின்றவர் பதினோராம் இடத்துக்கு போகிறது போல, அது அர்த்தம் பற்றே பதினோராம் இடத்துக்கு போக மாட்டார். ஆக நிலையற்ற தன்மையிலே இருக்கின்ற காரணத்தினாலே செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். மேலும் உங்கள் ராசி நாயகன் ஒன்று பத்துக்கு உடையவனாகி நாலாம் இடத்துல இருக்கிறார். ஒன்று பத்துக்கு உடையவன். உங்களுடைய தொழில் உத்தியோகத்தில் வியாபாரத்தில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமையும். இந்த சனி வக்கரிக்கின்ற காரணம் வந்து மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு இது ஒரு நல்ல யோகம். ஏழரை சனியாக இருந்த போதிலும் கூட இந்த வக்ர நிலையை அடைகின்ற அந்த சனியினாலும் அவரோடு ராகு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலும் எல்லாவற்றுக்கும் மேலாக குரு பகவானுடைய பார்வை அங்கே விழுகின்ற காரணத்தினாலே சில பேருக்கு வந்து வீண் விரயங்கள், மருத்துவ செலவுகள் என்பது மாறி சுபகாரிய செலவுகளாக மாறிக்கிடும்.
அதாவது மருத்துவ செலவும் ஒன்று தான், சுப சுபகாரிய செலவுகளும் ஒன்று தான். ஆனால் செலவு செலவு தான். இது சந்தோஷமாக செலவழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக மாறிக்கொள்ளும். இது ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். கோவிலுக்கு போகிறது, தெய்வ தரிசனம், அதற்காக பரிகாரங்கள் செய்வது, குலதெய்வ வழிபாடுகள், தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறியதனால அந்த நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடிய பங்கு, இது என்னைக்கு இருந்தாலும் செலுத்தக்கூடியது. அது எப்பவுமே செலுத்தணும்னு சொன்னோம்னா அந்த சுபகாரிய செலவோட சேர்ந்துக்கிறது. சில பேருக்கு குடும்பத்தில் வந்து சுபகாரியம் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரியான செலவுகள், பெண் கொடுக்கறது, பெண் எடுக்கிறது, திருமண வைபவங்கள், இந்த மாதிரியான செலவுகள், பிள்ளைகளுக்கு கல்லூரி செலவுகள், இந்த மாதிரியாக கொண்டு கொடுப்பார். ஆக மருத்துவ செலவு என்பதோ, இந்த வழக்கு வம்பு தும்புகளுக்கு உண்டான சண்டை சச்சரவுகளுக்கு உண்டான செலவுகளோ, இந்த மாதிரியான வீண் விரயங்கள் தவிர்க்கப்படுகிறது. இன்னும் ஒரு சிலருக்கு கொஞ்சம் ஒரு ஒரு படி ஏறி அந்த மீனராசியிலே பிறந்தவங்களுக்கு வந்து கையகல இடம் வாங்கணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த காசை மண்ணாக்கக்கூடிய கட்டம், கையில் இருக்கக்கூடிய காசை மண்ணாக்கக்கூடிய கட்டம், அது வந்து நமக்கு வந்து ஒரு கெத்தை கொடுக்குது. நம்ம இடமே இல்லாமல் இருந்து தெரிந்தவர்களுக்கு வந்து ஒரு காணி இடமாவது கிடைக்குது அப்படிங்கிற ஒரு கெத்து, அது வந்து ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி செலவுகளை கொண்டு வந்து சேர்க்கும். பூமி காரகனாகிய செவ்வாய் அந்த வீட்டுக்கு, உங்களுடைய வீட்டுக்கு ஆறாம் இடத்திலே மறைந்திருந்த போதிலும் ஒன்பதாம் இடத்தை அவர் பார்க்கிறார். ஆகையினாலே இந்த பூமி சம்பந்தப்பட்ட சில இடங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இதுக்கு இன்னொரு காரணம், வக்கிரம் பெற்ற சனி அந்த விருச்சிகத்தை பார்ப்பார், ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றார். ஆகையினாலே அந்த பூமி நிலபுலன்கள் சில பேருக்கு வீடாகவே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. வீடாக வாங்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் கட்டடம் அப்படிங்கிறது பழைய கட்டடமாக தான் கிடைக்கும். சனி பன்னிரெண்டுல இருக்கின்ற காரணத்தினால புதிய கட்டடமாக வாங்க இயலாது, பழைய கட்டடமாகத்தான் வாங்கக்கூடிய சூழ்நிலையை அவர் கொண்டு வந்து சேர்ப்பார். ஆக இவைகள்லாம் நல்ல செலவுகளாக வந்து சேர்ந்தது. இப்படிப்பட்ட வீண் விரயங்களை நல்ல செலவுகளாக மாற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. அதே போல உத்தியோகத்தில் இருந்து வந்த சுமைகள் குறையும். இந்த பத்து குடையவன் நாலாம் இடத்திலே அமர்ந்து அஸ்தமனம் பெற்றுவிட்ட காரணத்தினால அந்த உத்தியோக சுமை வந்து குறையும். சில பேருக்கு உத்தியோக இடமாற்றம் ஏற்படும். அந்த இடமாற்றத்தின் ஏற்படுகின்ற காரணத்தினால அந்த பணிச்சுமை அங்கே பொத்தாம் பொதுவாக கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத அளவுக்கு குறைஞ்சிரும். புதியவர் அந்த இடமாற்றம் ஏற்படும் போது புதிய தன்மை, புதியவர்களோடு பழக்கம் அந்த மாதிரி இருக்கும். ஆகையினாலே இந்த பணிச்சுமை வந்து மிகவும் குறைவாகவே ஆகிவிடும். வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கனத்த லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இதுவரைக்கும் வியாபாரம் தொழில் பண்ணிக்கிட்டு வந்தீங்க, ஏழரை சனி தொடங்குறதுலேருந்து கல்லாவில் பணம் இல்லை.
வியாபாரமெல்லாம் ஆகுது, தொழிலெல்லாம் ஓடுது, வரவுகள்லாம் வருது, ஆனாலும் கல்லா கட்ட முடியவில்லை. கல்லா கட்ட முடியாத காரணம் என்னன்னா தொழிலாளர்களுக்காக செலவுகள். திடீர் திடீரென்று தொழிலாளர்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதெல்லாம் நீங்கள் தான் ஏற்று செய்ய வேண்டும். அந்த மாதிரி இருந்தீங்க. இப்போ அவைகளெல்லாம் மாறி அவருடைய குடும்பத்திற்கு சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் வரும். இந்த சனி வக்கரமாகின்ற காரணத்தினாலே தொழிலாளர்கள் ஒற்றுமையாக உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். ஆகையினாலே இப்போ வந்து வியாபாரமாகுது, தொழில் புரிகிறீர்கள் அப்படின்னு சொன்னால் கல்லாவில் வந்து பணம் சேரும். அதான் அதை கனத்த லாபம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். பத்தாம் இடத்தை சூரியனும் குருவுமே பார்க்கிறாங்க. சில பேர் ஏற்கனவே கடன் நிறைய வாங்கி வச்சிருப்பீங்க. இந்த கடன்களை எல்லாம் இப்போ கல்லா நிறைகின்ற காரணத்தினால கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுது. ஏனென்றால் ஆறாம் இடத்துக்குரியவன் நாலாம் இடத்திலே அமர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கின்றான். செய்தொழிலில் வியாபாரத்தில் கடன் வாங்கி செய்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவு திராணி ஏற்படுகின்றது. இது போக சில பேருக்கு அதிர்ஷ்டவசமாக பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். பத்துக்குடையவன் நாலாம் இடத்திலே இருந்தால் புதையல் அப்படின்னு சொல்லணும். புதையலுக்கு ஒப்பானன்னு தான் சொல்லணும். புதையலாக அல்ல, புதையலுக்கு ஒப்பான ஒப்பந்தங்கள் நிறைவேறும். அதாவது என்னன்னு சொன்னால் கோடிக்கணக்கான கான்ட்ராக்ட் இருக்கும். சில பேருக்கு லட்சம் அப்படிங்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். பல லட்சங்கள் கான்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி நடத்திக்கிட்டு இருப்பீங்க. இது வரைக்கும் உங்களை ஏறிட்டு கூட பார்க்காத பெரிய பெரிய கம்பெனிகள் இப்போ உங்களுக்கு அந்த வா வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். லாபாதிபதியாகிய சனியும் விரையாதிபதியாகிய சனியும் தான் பன்னெண்டுல இருக்கிறார். அப்ப லாபங்களும் விரயங்களும் மீனராசியை பொறுத்த மட்டும் சரிசமமாக இருக்கும்னு சொல்லுவோம். வக்கரித்த காரணத்தினால செலவுகளை மிஞ்சிய வரவுகள் இந்த மாதத்தில் நிச்சயமாக ஏற்படும். வியாபாரம், தொழில் இவைகளெல்லாம் கணிசமான லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். அந்த கணிசமான லாபம் என்ற காரணத்தினால போட்ட முதலீடை விட மேற்கொண்டு லாபம் கிடைக்கும். ஆகையினாலே கடனை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகின்றது. அயனசயன போக பாக்கியம் ரொம்ப தடையாக இழுபறியாக இருந்து வந்த அந்த அயனசயன போக பாக்கியங்கள் எல்லாம் இந்த ஜூலை மாதத்துல நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்தது போலவே அனுபவிக்க முடியும். அலைச்சல் திருச்சல்கள் வந்து கொஞ்சம் குறையும். ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதியாகிய செவ்வாய் ஆறாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கின்றார். குடும்பத்துல சில பேருக்கு வந்து ஏழரை சனி தொடங்குறதுலேருந்தே குடும்பத்துக்குள்ள போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கும். போராட்டங்கள், வாய்ச்சண்டை, அதே போல் குடும்ப தகராறுகள், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமை, அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல், இதெல்லாம் இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த செவ்வாயானவர் ஆறாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால பகைத்தன்மைகள் ஒரு ஒரு குடும்பத்திற்கும் இன்னொரு குடும்பத்திற்கும், அதாவது சம்பந்தி சம்பந்திக்கு இந்த குடும்பம் அவங்களுடைய பங்காளி, சம்பந்தி சம்பந்தி கூட சிக்கல் கிடையாது, அவங்களுடைய பங்காளிகள் வந்து ஒரு மோதல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். இருப்பினும் உங்களுடைய பாக்கியம் வலுவடைகின்ற காரணத்தினால உங்களுடைய பாக்கியம் வலுவடைகின்ற காரணத்தினால மறைமுகமான வலு கேது கூட இருக்கிறார். ஆகையினால நேரடியான வலு அமையாது. ஏற்கனவே மீன ராசியில பிறந்தவர்கள், மீன லக்கணத்துல பிறந்தவர்களுக்கு இந்த பாக்கியம் என்பது அதிகமாக வேலை செய்யாது. துதியாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் என்ற காரணத்தினால தோப்பனார் தோப்பனார் வழிகள் வந்து எப்பயுமே எதிர்ப்பாகத்தான் இருப்பாங்க. அதுலேயும் இப்போ வந்து கேது கூட சேர்ந்திருக்கிறார். இந்த செவ்வாய் கேது சேர்க்கை, அங்கே சனி ராகு சேர்க்கை, இது ஏற்கனவே உலகத்துக்கே ஆகாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த சேர்க்கை ஜூலை முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. இப்படி இருக்கின்ற கட்டத்தில் மீனராசியில் பிறந்த உங்களுக்கு அந்த பங்காளி சம்பந்தப்பட்ட வகையில் உங்களை அல்லாது இன்னொரு இடத்துல பங்காளிகள் சம்பந்தப்பட்ட உங்களை வசைப்பாடியவர்கள் இன்னொரு இடத்துல அவங்க வசை பாட படக்கூடிய ஒரு கட்டமாக வரும். உங்களை வசை தூற்றியவர்கள் இன்னொரு இடத்துல அவங்க தூற்றலுக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு கட்டமாக வந்து சேருது. அதான் கேது கூட இருக்கிறார். அந்த கூ கூட கேது இருக்கிறதுனால நீங்க பழி வாங்கலை, இன்னொருத்தன் பழி வாங்குறான். நீங்க எதிர்க்க முடியாம இருந்திருப்பீங்க, அதாவது ஏப்ப சாப்பையா இருந்திருப்பீங்க. உங்களுக்கு அவங்க அந்த குனிய குனிய கொட்டினா கொட்டு வாங்கிட்டு இருக்காங்களா, அது போல் நீங்கள் குனிய குனிய குட்டு வாங்கிட்டு இருந்தீங்க. அவரை கொட்டுறதுக்கு இன்னொருத்தன் வந்துட்டான். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஆகையினாலே உங்களுக்கு வந்து சிரமங்கள் குறையுது, அந்த மாதிரி ஆகுது. ஆக குடும்பத்தில் மட்டும் குழப்பங்களை பொறுமையோடு சாதி சமாளிக்க வேண்டும். இந்த கையில் காசு வந்து தங்காது. ஏன்னா வரும்படி பூராமே ஏற்கனவே வாங்கிய கடனை வந்து சரி கட்டக்கூடிய கட்டம். வட்டி கூட கட்ட முடியாமல் இருந்தீங்க, இப்போ அசலையும் சேர்த்து கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் நிச்சயமாக அமையும். அடுத்தபடியாக மூன்றுக்கும் எட்டுக்கும் உடைய சுக்கிரன் மூன்றாம் இடத்துல தான் இருக்கார். மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தைரியம் வீரியம் பராக்கிரமம் சிறப்பாக இருக்கும். துணிச்சலாக சில காரியங்களை முடிப்பீங்க. எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்துல இருக்கலாம். ஆகையினால அந்த பயம் கொஞ்சம் தெளிவடையக்கூடிய காலகட்டம். சனி ராகு செவ்வாய் கேது இது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு இவங்கெல்லாம் அனுசரணையாக அமைஞ்சிருக்கிறாங்க. ஆகையினாலே நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு மின்னல் ஒளி போல் நீங்கள் மின்னக்கூடிய ஒரு காலகட்டம், பளிச்சிடக்கூடிய ஒரு காலகட்டம். இதுவரைக்கும் சோர்வாக இருந்தவர்கள் உற்சாகம் கொண்டு வேலை பார்க்கவோ தொழில் பண்ணவோ அதே போல் வியாபாரம் செய்யவோ அது மாதிரியான துணிச்சல் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கின்றது. இவைகளும் சத்துருக்கள் மூலமாகத்தான் இந்த துணிச்சல் உங்களுக்கு அமையுது. சத்துருக்கள் வந்து ஏற்கனவே உங்களை படாத பாடு படுத்திருக்கிறாங்க. அந்த படுத்தின பாடு இப்போ மரத்து போச்சு. ஆகையினால எது வந்தாலும் பார்த்துக்கிடும் அப்படிங்கிற கட்டத்துக்கு வந்துட்டீங்க. சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்ற காரணத்தினால பயணங்களும் இனிமையாக அமையும். அதே போல உங்களுடைய தைரியத்தின் காரணமாக எடுக்கக்கூடிய முடிவு சரியானதாகவே இருக்கும். அந்த மாதிரி அமைகின்றது. தாம்பத்திய உறவு மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும். நாலு ஏழுக்கு அதிபதியாகிய புதன் என்ற கிரகம் ஐந்தாம் இடத்துல போய் இருக்கிறார். இப்ப ஏழு நாலுக்குடையவன் ஐந்துல இருக்கலாம். நாலாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இருக்கலாம். தாய் வழி மூலமாக வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கற்ற கல்வி உங்களுக்கு உறுதுணையாக செயல்படக்கூடிய காலகட்டம். படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டத்தில் கல்வி நல்லபடியாக அமையக்கூடிய ஒரு நிலை. அதே போல வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட வகையில் அதாவது சிரமங்கள் இருந்தால் அந்த சிரமங்கள் விலகிவிடும். வாகன குறைபாடுகள் இந்த காலகட்டத்தில் ஜூலையில் சரி பண்ணப்பட்டு சில சமயங்களில் புதிய வாகனமாக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு சில பேருக்கு உண்டாகும். வீடு சம்பந்தப்பட்ட வகையில் இருந்த கோளாறுகள் சரி செய்யப்படுகின்றது. இதெல்லாம் ஒரு பக்கம் நல்லா தான் இருக்குது. பட்ச ஏழாம் இடத்துக்குரியவன் ஐந்தாம் இடத்துல இருக்கப்படாது. ஐந்தாம் இடத்துல இருந்தால் கணவன் மனைவி பிரிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். சண்டை போட்டு சில குடும்பங்கள் அப்படி ஆகும். சண்டை போட்டு அப்படின்னா மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் தசை நடந்து கொண்டிருக்குமேயானால் அவங்க குடும்பத்தில் வந்து சண்டை போட்டுத்தான் பிரிய வேண்டியிருக்கும். வேறு கிரகங்கள் தசை நடத்தி கொண்டு இருக்குமேயானால் உத்தியோகத்திற்காக, வியாபாரத்திற்காக, தொழிலுக்காக அந்த கணவன் பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்பு, அந்த மனைவியை பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். ஆக இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து தாம்பத்தியம் ஒரு பக்கம் சிறக்கும் என்று சொன்னாலும் கூட இந்த வாழ்க்கை துணை வந்து கொஞ்சம் பிரியக்கூடிய காலகட்டமாகவும் வந்து சேருகின்றது. அதே போல கூட்டு தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த கூட்டணி வந்து முறிவு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ஜூலை மாதம் அமைகின்றது. ஆகையினால கூட்டாளிகள்கிட்ட எச்சரிக்கையாக இருங்க. அந்த கணக்கு வழக்கு பார்க்கும்போது உங்களை ஏமாற்றி உங்கள்கிட்ட இருந்து பறிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. கவனமாக இருப்பது நல்லது. இந்த இடத்துல இந்த ஏழரை வேலை செய்யுதுன்னு கூட நீங்கள் வச்சுக்கிடலாம். ஏழரை சனி ஏழரை சனின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த இடத்துல இந்த கூட்டணியாக ஒரு பத்து வருஷம் இருபது வருஷமாக கூட்டணியாக பார்த்துருப்பீங்க, ஒரு தொழிலும் வியா வியாபாரமும் செஞ்சுருப்பீங்க. இந்த ஜூலை மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஏற்கனவே அரசல் புரசலாக கருத்து வேற்றுமைகள் உரசல்கள் இருந்து கொண்டிருந்தது. இது இப்போ வந்து வெடிக்கக்கூடிய கட்டம். ஆகையினால் நீங்கள் கொஞ்சம் உஷாராயிக்கங்க. அப்படி ஆகிக்கிட்டேன்னா யா ஏமாறாமல் பார்த்து கொள்ளலாம். அந்த ஏமாற்றம் தவிர்க்கப்படும். அது மட்டும். அதே போல் நண்பர்கள் நெருங்கிய நண்பர்களெல்லாம் கூட உங்களை விட்டு இந்த காலகட்டத்தில் பிரியக்கூடிய கட்டம். பட்ச உண்மையான நண்பன், இப்போ ஒரு போலியான நண்பன் யார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். உங்களுடைய எல்லா வகையிலும் உற்ற தோழனாக இருக்கக்கூடியவர்கள் தான் உண்மையான நண்பன். இந்த ஜூலை மாதத்தில் அது முடிவுக்கு கொண்டு வந்துடும். இது உண்மையா போலியா அப்படிங்கிற நட்பை கொடுத்துரும். அதே போல் தோழி, கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னாலும் கூட உருத்தான தோழியாக இருந்தால், அதாவது கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னா லைஃப் பார்ட்னர் போல, அப்படிப்பட்ட வாழ்க்கையில் பங்கெடுக்கக்கூடிய ஒரு காதலியாக கூட இருக்கலாம். அவள் வந்து இந்த மாதத்தில் உங்களை வந்து புரிந்து கொள்கின்றாளா அல்லங்கில் உங்களை விட்டு விலகி போகின்றாளா என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆக உண்மையான அன்பு காதல் நிச்சயமாக ஜெயிக்கும். அந்த மாதிரி ஜூலை முப்பத்தொன்னாம் தேதிக்குள் அதுக்கு விடை கிடைத்து விடும். பட்ச உங்களுக்கு ஆகாதது ஆகாதவளாக இருந்தால் அவள் நிச்சயமாக விலகி சென்று விடுவாள். அந்த மாதிரியாக இருக்கும். நீங்கள் விலகி சென்று விட்டால் நீங்கள் வருத்தப்படக்கூடாது, உங்களுக்கு அவள் உகந்தவள் அல்ல அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அறிகுறிகளை காட்டும். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாகிய சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால பிள்ளைகளுக்காக அதிகமான செலவுகள், இப்போ கிட்டத்தட்ட பொதுவாக பள்ளிகள் கல்லூரிகள் திறக்கக்கூடிய காலகட்டம் என்ற காரணத்தில் திறந்திருக்காங்க. ஆகையினால செலவுகள் செலவுக்கு மேல் செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். பிள்ளைகளுக்காக செலவுகள், சில பிள்ளைகள் உங்களை விட்டு ஜம்ப் ஆகக்கூடிய காலகட்டம், அதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை விட்டு, அதாவது உங்களை கேட்காமல் அவர்களாகவே தன்னுடைய துணையை தேடிக்கொண்டு ஓடி போய்விடலாம், அல்லங்கில் மாலையும் கழுத்துமா வந்து நிற்கலாம். அந்த மாதிரியான ஒரு சூழல்லாம் இருக்கின்றது. இதை நீங்கள் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். ஏன்னா ஐந்தாம் இடத்துக்காரன் சந்திரனோடு செவ்வாயும் கூடி கேதுவும் சேர்ந்திருக்கின்றார். உங்களுக்கு அந்த பாதிப்பு நீங்களாக சிக்கல்ல மாட்டிக்கிடல, உங்க பிள்ளைகள் மூலமாக சில சமயங்கள்ல சிக்கல்கள் உருவாகும். ஆகையினாலே இதனை தெளிவாக நோட் பண்ணி அதற்கு தகுந்தவாறு உங்களுடைய நடவடிக்கை வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து கோவில் குளங்கள் இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் வந்து உங்களுக்கு பாக்கி சாக்கிகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதமாகவும் இது இருக்கிறது. அதுக்குரிய உகந்த மாதம். அப்படி நிறைவேற்றினாலும் ஒரு பக்கத்தில் வந்து உங்களுக்கு மனச்சங்கடம் ஏற்படாமல் சூழ்நிலைகள் அமையும். அதே போல அந்த சொந்த பந்தங்களிடையே ஏற்பட்ட மனக்கசப்பு கொஞ்சம் ஆறாத வடுவாக இருந்திருக்கும். அவைகளுக்கு ஒத்தணம் கொடுப்பது போல புதிய நண்பர்கள் நண்பிகள் உங்களுக்கு வந்து சேருவார்கள். அவர்கள் உங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், புதியவர்கள். அதே போல ஆறாம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய சூரியன் நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால தாயாருக்கு உடல் உஷ்ணப்பீடை ஏற்படும், மருத்துவ செலவுகள் உண்டாகும். அந்த தாயாரை வந்து உடல் நலத்தில் அக்கறை எடுத்து பார்த்து கொள்வது நல்லது. சூரியன் என்ற காரணத்தினால அதாவது நாலாம் இடத்துல இருப்பவர் சூரியன், நாளுக்கு உரியவன் ஐந்தாம் இடத்திலே பகையாக இருக்கின்ற காரணத்தினால தாயாருக்கு வைத்திய செலவு கண்டிப்பாக ஏற்படும். குறிப்பாக வழுக்கல் சம்பந்தப்பட்டது, அதாவது நீர்நிலைகளில் பாத்ரூம் செல்லும்போது, குளிக்கிறச்சே இந்த மாதிரியான இடங்கள், அல்லங்கில் தரையை வாஷ் பண்ணி விடும்போது இந்த மாதிரி சம்பந்தப்பட்டவைகளில் ஒரு க கவனமாக இருக்கணும். வழுக்கி விழுந்தால் எந்திரிக்கிறது கஷ்டம். அதனால் அவளை கண்ணுங்கருத்தமாக பார்த்து கொள்ள வேண்டியது கட்டாயம். அதே போல் வழக்கு வம்பு தும்புகள் கேது இருக்கின்ற காரணத்தினால அது சில பேருக்கு முடிவுக்கு கொண்டு வந்துடும், வழக்குகள் தீர்மானத்துக்கு வந்துடும். ஆனாலும் இது இதோடு அந்த முடிய போவதில்லை, மேல்முறையீட்டுக்கு போவாங்க. மேல்முறையீட்டுக்கு போனாங்கன்னு சொன்னால் மீண்டும் அது தொடர்கதையாகத்தான் போகும். அப்படிப்பட்ட சூழலாகவும் இருக்கின்றது. ஆனாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட வகையில் உங்களுக்கு இருந்த குளறுபடிகள் விலகிவிடும், மனத்தாங்கல் விலகிவிடும், உடல் ஆரோக்கியமாக இருப்பீங்க. இந்த மாதிரியெல்லாம் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு சனி, ராகு, செவ்வாய், கேது இந்த பயிற்சியெல்லாம், இந்த சேர்க்கைகளெல்லாம் உங்களுக்கு அநேகமாக தொண்ணூறு பர்சன்ட் சாதகமாகத்தான் இருக்கின்றது. புதியவர்கள் வருகை உங்களுக்கு மறுமலர்ச்சி வாழ்க்கையை உண்டாக்கும். ஏற்கனவே விடுபட்டு சென்றவர்கள் கூட திரும்பி வந்து உங்களோடு இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது இந்த மாதம். நிச்சயமாக உங்களுடைய பிரகாசம் பொருந்திய மாசமாக இது அமையும். நன்றி, வணக்கம்.